கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வார்த்தை சங்கீதம் இருபத்தி ஒன்று எட்டு. உமது கை உமது சத்துருக்கள் எல்லாரையும் எட்டி பிடிக்கும், உமது வலதுகரம் உம்மை பகைக்கிறவர்களை கண்டுபிடிக்கும். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளில் தேவன் ஒரு வாக்குத்தத்தமான ஒரு வார்த்தையை கர்த்தர் கொடுக்கிறார். ஆண்டவருடைய கை சத்துருக்கள் எல்லாரும் எட்டி பிடிக்குமா. இதன் வரைக்கும் சத்துருவினால் படுகிற கஷ்டங்கள், நீங்கள் படுகிற வேதனைகள், உங்களுடைய மனக்கவலைகள் எல்லாவற்றையும் நீக்கி போடுகிற நாளாக இந்த நாளில் கர்த்தர் வைத்திருக்கிறார். விசுவாசிக்கணும், ஆமேன்னு சொல்லுங்கள். ஆண்டோடைய கை இன்னைக்கு சத்துரு விரோதமாக எழும்பி இருக்கிறது. ஹல்லேலூயா. நீ பயப்படவும் கலங்கவும் வேண்டாம். ஆண்டோடைய வலதுகரம் உம்மை பகைக்கிறவர்களை கண்டுபிடிக்கும். யாரெல்லாம் உன்னை பகைத்து கொண்டு, யாரெல்லாம் உன்னை வெறுத்து, யாரெல்லாம் புறம்பாய் உன்னை பேசி கொண்டிருக்கிறார்களோ அவர்களை எல்லாரையும் ஆண்டவர் என்ன பண்ண பகைப்பாராம். பகைக்கிறவர்களை கர்த்தர் என்ன செய்ப்பாராம், கண்டுபிடிச்சு அவர்களுக்கு தண்டனைகளை கொடுக்க போகிறார். ஹல்லேலூயா. என் தேவன் இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ள தேவன். ஆனாலும் இத்தனை காலம் அவர்களுக்காக இறங்கினார்களே, ஆனால் இனியும் அவர் தன் கரத்தை இறக்கத்த மாட்டார். அவர் என்ன செய்கிறாருன்னா கரத்தை உயர்த்துகிறார். அவர்கள் மேலே என்ன செய்கிறாருன்னா, என் ச உமது உமது கை உமது சத்துருக்கள் எல்லாரையும் எட்டி பிடிக்கும். எல்லாரையும் எட்டி பிடிக்குதான். நீட்டிய கரத்தை உடையவர் நமக்கு விரோதமாக இருக்கிற சத்துருக்களெல்லாம் பிடித்து கர்த்தர் அவர்களை அதம் பண்ண போகிறார். விசுவாசிங்க, ஆமேன்னு சொல்லுங்க. இந்த நாளில் சத்துருக்கிட்ட இருந்து ஜெயத்தை கொடுக்கிற நாட்கள், எழும்பி நிற்கிற எல்லா அமலேக்கரும் எல்லா கோலியாத்துகளும் எல்லா பார்வோன்களையும் தேவன் அழிக்கிற காலங்கள். ஆமேன். கர்த்தருக்குள்ளே பலப்படுங்க. கர்த்தர் உங்கள் கரத்தை உயர்த்துவார். உங்கள் பகைஞர் எல்லாரையும் தேவன் அழித்து போடுவார். ஒருவனும் உங்களுக்கு விரோதமாய், உங்கள் குடும்பத்துக்கு விரோதமாய், உங்கள் சபைக்கு விரோதமாய் எழும்பி நிற்பதில்லை என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களுக்கு பெரிய காரியங்களை செய்வாராக. இன்றைய தினத்தில் மிகப்பெரிய ஒரு அற்புதத்தை கர்த்தர் செய்து அவருடைய நாமத்தை அவர் மகிமைப்படுத்தி கொள்ளப் போகிறார். நம்பிக்கையோடு நாளை துவங்குங்க. நிச்சயமாக கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். என் தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். ஆமேன்.